மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர், நாங்கள் இப்பொழுது வேலை கையில் எடுத்து உள்ளோம். எப்பா ராசா, நாங்கள் இப்பொழுது வேலை கையில் எடுத்துள்ளோம், 2026 தமிழ்நாட்டை கையில் எடுப்போம். ஐயா நீ அந்த வேலை கையில் எடு, இல்ல அந்த முருகனுக்கு காவடி கூட எடு. தமிழ்நாட்டுல தண்ணி இருக்குல்ல, அதெல்லாம் ஆவியாய் மேல கூட போயிரும். தமிழ்நாட்டுல இருக்க மண் ஒருபோதும் காவியாகாது அப்படின்னு பேசினாலும் அந்த ஆளுக்கு அதுவும் புரியாது. அண்ணன் annamalai அவர்கள், அவர் எப்படின்னா, நம்ம முதலமைச்சர் எப்படின்னா பள்ளி கல்லூரிகளில் சாதி பேத இனம் எதுவுமே இல்லாம இருக்கணும்னு பேசிட்டு இருக்கும்போது அவர் புதுசா வந்து நம்முடைய குழந்தைகள் உத்ராட்ச கொட்டை அணிந்து நெத்தியில் பட்டை அணிந்து, அவன் பள்ளிக்கூடம் போறான், மடத்துக்கு பாட்டு பாட போகல, கோவிந்தா ஹரே கோவிந்தான் பாட்டு பாட போகல, அவன் பள்ளிக்கூடம் போறான். பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போகணுமோ அதை மாதிரிதான் அங்க போயாகணும், இஷ்டத்துக்கு போக முடியாது. நம்ம தாவேக்கால ஒரு பெண் அணில் குஞ்சு ஒண்ணு பேசும், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, தமிழ்நாட்டில் பெண்கள் எல்லாம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், எனது அண்ணன் வந்தால் அதனை சரி செய்து விடுவார் அப்படிம்பாங்க. இம்மா இது வேலாயுதம் படம் கிடையாது, எல்லா இடத்துலயும் வேலாயுதம் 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 எழுதி வச்சா அவங்க அண்ணன் வரதுக்கு. இது திராவிட மாடல் ஆட்சி நடக்கும் தமிழ்நாடு அரசு. இங்கு சட்டத்திட்டங்களும் நடைமுறைகளும் சரியாக இருப்பதனாலதான் திருநெல்வேலியிலிருந்து 12 மணி நேரம் பயணம் செய்து இங்க வந்து நான் பேச வந்திருக்கேன். பாதுகாப்பு இல்லைன்னா பேச வர முடியுமா? செருப்பு நக்கனவங்க கதெல்லாம் நமக்கு தெரியும். அவர்களுக்கு மத்தியில் ஒரு ஏழை விவசாயி ஒரு தடுப்பணை கட்டிய பிறகுதான் நான் செருப்பணிவேன் என்று கூறி செருப்பு போடாம இருந்தாரு. அந்த தடுப்பணையும் கலைஞர் அவர்கள் கட்டி கொடுத்துட்டு அந்த ஏழை விவசாயியை மேடையில கூப்பிட்டு அவர் காலில் செருப்பு அணிவித்து விட்டார். அதனால் தான் முத்தமிழறிஞர் கலைஞரை பேசிக்கொண்டே இருக்கிறோம். எதிர்கட்சியில இருந்து பேசினாங்க, பிங்க் பஸ் லிப்ஸ்டிக் பஸ் அப்படின்லாம் பேசினாங்க. பிங்க் பஸ் லிப்ஸ்டிக் பஸ், இங்க இருக்க பெரும்பாலான பெண்கள் அந்த பஸ்ல போக தான் செய்யறோம். ஒரு ஏப்ரல் மாசம் வந்து நீங்க வலைதளத்துல நீங்க போன் வச்சிருக்க அம்மா மாரு அக்கா மாரெல்லாம் வந்து வீடியோ பார்த்திருப்பீங்க. ஒரு பள்ளி மாணவி வந்து வேகமா ஒரு பஸ் பின்னாடி ஓடும். நமக்கே பார்க்கும்போது எம்மா விழுந்துராத பார்த்து போ அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த பெண்ணை வந்து ஒரு அந்த மாணவியை வந்துட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து கூப்பிட்டு, ஏமா நீ இப்படி ஓடுன, பஸ்ஸுக்கு காசு இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சு போக வேண்டியன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அந்த அந்த மாணவி என்னங்கடா சொல்லியிருப்பா, காசு இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருப்பா. அந்த மாணவியின் காசு இல்லை சார் என்ற வார்த்தை தான் இன்று லிப்ஸ்டிக் பஸ் பிங்க் பஸ் என்று கேலி செய்பவர்களுக்கு சரியான தக்க பதிலடியாக இருக்கும். ஏன்னா அதை தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்து வைத்தார். துப்புரவு பணியாளர்கள் பாக்கீங்களா, அவங்களோட காலை வேலை 4 மணி 5 மணிக்கு ஆரம்பமாகுது. அவர்களுடைய குழந்தைகளுக்குமாக தான் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாங்க. அது புரியாம ஒரு சில பத்திரிகைகள் அதனால கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னா எழுதுனாங்க. இந்த மாதிரி முட்டாள்களுக்கு மத்தியில் இத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து மக்களிடையே அதனை சென்று சேர்த்து 4 ஆண்டுகளை சாதனை ஆண்டுகளாக கொண்டு வந்தார். ஏன்னா எதிர்கட்சி தலைவர் அவரை பத்தி என்ன பேச அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். ஏன்னா அவர் எப்படி அப்படின்னா பழைய மாடல் போனு, பழைய டச் போன் யார்கிட்டயாச்சும் இருக்கா, அந்த சைடு பட்டனும் ஒர்க் ஆகாது, அதுல டச்சும் ஒர்க் ஆகாது, அந்த மாதிரி தான் அவர். அந்த வேண்டாத சிம் போனுக்கு ஏன் 2 சிம்மு அப்படின்னாலும் அவர் கேட்க மாட்டாரு. எங்க ஆச்சிக்கிட்ட போய், ஆச்சி ஆச்சி இந்த ஆளு ஒரு திட்டமும் கொண்டு வரல, ஒரு விளக்குன்னு இங்க தமிழ்நாட்டுல புடுங்கல 10 வருஷத்துல, ஆனா என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் ஏதாவது ஒண்ணு கண்டமேனிக்கு வந்து பேசுறதாவே இருக்காரு அப்படின்னு. பெரும்பாலான பெண்களுக்கு வந்து இந்த சந்தேகம் தீர்ந்துருச்சு. ஒரு சிலருக்கு வந்துட்டு நான் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கணும், நான் ஏன் திமுகவுக்கு ஓட்டு போடணும், மீண்டும் ஏன் 2026ல திமுகவே ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கெல்லாம் நான் விடையளிக்கணும் அப்படின்னா ஒரு 4 தலைமுறை பற்றி நான் இங்க பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த 4 தலைமுறை யாரெல்லாம் அப்படின்னா, முதலாவது வந்து தந்தை பெரியார் அவர்கள், இரண்டாவது பேரறிஞர் அண்ணா, மூன்றாவது முத்தமிழறிஞர், நான்காவது நம்முடைய முதல்வர் அவர்கள். இவங்க 4 பேரை பத்தி நான் உங்ககிட்ட பேசியிருந்தேன். நான் பேசி முடிக்கும் போது உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்காது. ஆல்ரெடி இல்லை, எல்லாரும் ரொம்ப தெளிவா இருக்கீங்க அப்படின்னு தெரியுது. இருந்தாலும் நான் உங்களுக்கு விளக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பேசுறேன். ஏலே நீ எல்லாம் படிக்கவே போகக்கூடாது, ஏலே நீ எல்லாம் ஸ்கூலுக்குள்ளே வரக்கூடாது, நீ வெளியே நில்லு, ஏலே நீ மேலே உட்காரக்கூடாது, கீழே உட்காரல, நீ சிரட்டையில தான் தண்ணி குடிக்கணும் என்றவர்களுக்கெல்லாம் நடுவே அனைவரும் சமம், உனக்கு எதுல தண்ணி கொடுக்காங்களோ அதுலதான் அந்த பையனுக்கும் கொடுக்கணும்னு எல்லாரும் சமம் என்றவர் தான் தந்தை பெரியார். என் சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டத்துல பகலில் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரங்க வெளியிலே வரக்கூடாதுன்னு தடை இருந்துச்சு. ஏன்னா அவங்கள பார்த்தா தீட்டாயிருமா, பகலில் அவங்க வெளியிலே வரக்கூடாது என்று தீட்டாகிவிடும் என்று வீட்டுக்குள்ளே இருக்க சொல்லியிருக்காங்க ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரங்களை. அதெல்லாம் தடுத்து நிறுத்தி அனைவரும் சமம் அப்படின்னு ஆரம்பத்திலே பேசினதுதான் தந்தை பெரியார் அவர்கள். முகத்துல பிறந்தோன் உயர்ந்தோன், காலில் பிறந்தோன் தாழ்ந்தோன் என்று வாய்க்கு வந்தபடி அறிவுக்கு ஒப்பாத கற்பனை கதைகள் சொல்லி சாதிக்கெல்லாம் சப்பை கட்டு கட்டியவர்களுக்கு சம்பட்டி அடி கொடுத்து மனிதர்கள் யாவரும் சமம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் மனுஷன்ல இல்லைன்னு பேசினாரு தந்தை பெரியார் அவர்கள். ஒரு கண் தெரியாதவர் வந்து எதுக்க வந்துட்டு இருக்காரு. அவர் கையில ஒரு லைட் இருக்கு. அவர் கையில அந்த லைட்டை பார்த்துட்டு இவனுக்கு தான் கண்ணே தெரியாதுல்ல, அப்புறம் எதுக்கு லைட்டுன்னு 2 பேரும் கிண்டல் பண்ணியிருக்காங்க. கிண்டல் பண்ணதும் இல்லாம அந்த ஆள்கிட்டே போயிட்டு, யோ உனக்கு தான் கண்ணு தெரியாதுல்ல, அப்புறம் எதுக்கு அந்த லைட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த கண் தெரியாதவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இந்த வெளிச்சம் வந்து எனக்கு இல்லை, இருட்டுன்னு நினைச்சு எதிரில் வரவங்க என் மேல மோதிரக்கூடாது என்ற தியாக உணர்வுல தான் அந்த லைட்டை நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி தியாக உணர்வு கொண்டவர் தான் அண்ணா அவர்கள். இந்தி திணிப்பு ஆரம்ப கட்டத்துல வந்து ஒரு சிலர் பேசினாங்க, பெரும்பான்மையான பேசுற மொழி தான் வந்துட்டு தேசிய மொழியாகணும், ஆட்சி மொழியாகணும் அப்படின்னு பேசினாங்க. பெரும்பான்மை என்ற வாதமே தப்பு. நம்ம ஊர்ல இப்ப சென்னை எடுத்துக்கோங்க. சென்னையில நீங்க நிறைய பாக்குற பறவை எது? எங்க பார்த்தாலும் இந்த பறவையை பார்க்கலாம்னா என்ன பறவையை பார்ப்பீங்க? காக்கா. காக்கா தானே பார்ப்பீங்க. அப்ப தேசிய பறவையா ஏன் காக்காவை வைக்கல, மயில தானே வச்சாங்க. பெரும்பான்மை என்ற வாதமே தப்பு என்று அன்றே வந்து பேசி இந்தி திணிப்புக்கு எதிராக முதல் குரல் கொடுத்தவர் தான் அவர். நம் யாரு? பேரறிஞர் அண்ணா. அடுத்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். எங்க பார்த்தாலும் திராவிடம் திராவிடம்னு பேசுனீங்களே, கலைஞர் கலைஞர்னு பேசுனீங்களே, அப்படி அவர் என்னதான் செஞ்சாரு என்று கேட்டவர்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இத்தனை பேருக்கு நடுவே ஒரு பெண் இந்த மேடையில் நின்று பேசுவதை தான் கலைஞர் அவர்கள் செய்தார்.
முன்பெல்லாம் ஒரு கூட்டங்களில் வந்து அந்த கூட்டம் குறிப்பிட்ட சாதியினருக்கானது, குறிப்பிட்ட பகுதியினருக்கானது, இல்லை ஆண்கள் மட்டுமே அமர்ந்து பேசுவார்கள். ஆனால் இந்த மேடையில் ஒரு பெண் என்று பேசுவதை தான் கலைஞர் அவர்கள் செய்தார். இந்த பத்திரிகையை பார்த்தீங்களா? இந்த பத்திரிகை நீங்க பார்த்தீங்களா? அங்க போஸ்ட்லாம் ஒட்டியிருந்தாங்க. இந்த பத்திரிகையில் இருப்பவர்கள் என்ன சாதி, என்ன மதம், என்ன இனம், ஆண் பெண், எந்த வேறுபாடுமின்றி அனைவரும் சமம் என்று முதலிலே அவர் பேசினார். அதனாலதான் அவரை வந்து இன்னைய வரைக்கும் நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம். குடியரசுத் தலைவரோட பட்டியலில் வந்துட்டு பெரும்பான்மையான சாதியினர், அதாவது மேல் சாதிக்காரங்களே குடியரசுத் தலைவராக இருக்காங்க. என்னைக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒருத்தன் போகணும்னு பேசினாரோ அப்பதான் ஜெயில் சிங் குடியரசுத் தலைவரானார். சிறுபான்மையினர்லேருந்து ஒருத்தர் போகணும்னு பேசினதுனால தான் அப்துல் கலாம் குடியரசுத் தலைவரானார். ஒரு பெண் போகணும் அப்படின்னு பேசினதுனால தான் பிரதிபா பட்டேல் குடியரசுத் தலைவரானார். என இத்தனைக்கும் காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதனை நாம் மறந்துவிடக்கூடாது. கூட்டுறவு வங்கிகளில் கடன் தள்ளுபடி, அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஆட்சியில வரப்போ 7000 கோடி கடன் தள்ளுபடி. கூட்டுறவு வங்கினா என்னன்னா விவசாய கடன் வாங்குவாங்க அங்க. இங்கெல்லாம் எனக்கு அது இருக்குமான்னு தெரியல. கிராமங்கள்ல போனோம் அப்படின்னா கூட்டுறவு வங்கிகள்ல கடன் வாங்குவாங்க. எவ்வளவு கடன் இருந்துச்சுன்னா 7000 கோடி கடன் இருந்திருக்கு. அந்த 7000 கோடி கடனையும் அவர் தள்ளுபடி செய்தாரு. ஏன் செய்தார் தெரியுமா? இந்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே அவங்க என்ன கட்சியா இருந்தாலும், அவர்கள் திமுக, அதிமுக, பாமக, காங்கிரஸ் என அவர்கள் எந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் தமிழகத்தை சேர்ந்த விவசாய பெருங்குடி மக்கள் அப்படின்னாரு. அதனாலதான் அவர் அந்த 7000 கோடி கடனையும் வந்து ரத்துபடி செய்தாரு. இப்போ நம்ம பார்த்திருப்போம், செருப்பு நக்கனவங்க கதெல்லாம் நமக்கு தெரியும். அவர்களுக்கு மத்தியில் ஒரு ஏழை விவசாயி ஒரு தடுப்பணை கட்டிய பிறகுதான் நான் செருப்பணிவேன் என்று கூறி செருப்பு போடாம இருந்தாரு. அந்த தடுப்பணையும் கலைஞர் அவர்கள் கட்டி கொடுத்துட்டு அந்த ஏழை விவசாயியை மேடையில கூப்பிட்டு அவர் காலில் செருப்பு அணிவித்து விட்டார். அதனால்தான் முத்தமிழறிஞர் கலைஞரை பேசிக்கொண்டே இருக்கிறோம். திருப்பூர் குமரன் கதை படிச்சிருப்போம். ஸ்கூல் போனா நமக்கு திருப்பூர் குமரன் கதை இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் வந்து கொடிகாத்த குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவோட கொடி வந்து கீழே விழாம அவர் பிடிச்சிருந்தாரு, அதனாலதான் அவர் பேரு வந்து திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன் அப்படின்னு சொல்லுவாரு. நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரும் ஒரு வகையில கொடிகாத்த கலைஞர் தான். ஏன் அப்படின்னு தெரியுமா? மிஸ்ஸா தடைக்கால சட்டம் அமலில் இருந்த போது விருதாச்சலம் வரைக்கும் அவர் கார்ல போயிட்டு இருக்காரு. கார்ல போய்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் ஒரு சற்று சலசலப்பு இருப்பதை பாக்குறாரு. காரை நிப்பாட்டிட்டு உற்று நோக்கி பார்க்கும்போது அங்க வந்து நம்முடைய கருப்பு சிவப்பு கொடி கீழே கிடக்கதை பார்க்காரு. பார்த்துட்டு கார்ல இருந்து விறுவிறுன்னு இறங்கி போய் அந்த கொடியை எடுத்து திரும்படியும் கட்டி அந்த கொடியில் ஏற்றினாரு. திராவிட முன்னேற்ற கழகக்காரனுக்கு கருப்பு சிவப்பு என்பது வெறும் கொடி மட்டுமல்ல, அது அவனுடைய உயிர் நாடி. அதனாலதான் அவர் கார்ல இருந்து இறங்கி போய் கட்டினாரு. நம்முடைய முத்தமிழறிஞர் இப்ப இருந்திருந்தா நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு என்ன பட்டம் கொடுத்திருப்பார் தெரியுமா? சாதனை, சாதனை, சாதனைன்னு. ஏன்னா அவ்வளோ சாதனைகளை வந்து இங்க வந்து அவர் பண்ணி வச்சிருக்காரு. எதிர்கட்சியிலேருந்து பேசினாங்க, பிங்க் பஸ்ஸு லிப்ஸ்டிக் பஸ்ஸு அப்படின்லாம் பேசினாங்க. பிங்க் பஸ்ஸு லிப்ஸ்டிக் பஸ், இங்கே இருக்க பெரும்பாலான பெண்கள் அந்த பஸ்ஸில் போக தான் செய்கிறோம். ஒரு ஏப்ரல் மாதம் வந்து நீங்கள் வலைதளத்தில் நீங்கள் ஃபோன் வச்சிருக்க அம்மாமாரு அக்காமாரெலாம் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு பள்ளி மாணவி வந்து வேகமாக ஒரு பஸ்ஸு பின்னாடி ஓடும். நமக்கே பார்க்கும்போது எம்மா விழுந்துராத பார்த்து போ அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த பெண்ணை வந்து ஒரு அந்த அந்த மாணவியை வந்துட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து கூப்பிட்டு, ஏம்மா நீ இப்படி ஓடுன, பஸ்ஸுக்கு காசு இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சு போக வேண்டியன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அந்த அந்த மாணவி என்னங்கடா சொல்லியிருப்பா, காசு இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருப்பா. அந்த மாணவியின் காசு இல்லை சார் என்ற வார்த்தை தான் இன்று லிப்ஸ்டிக் பஸ்ஸு பிங்க் பஸ்ஸு என்று கேலி செய்பவர்களுக்கு சரியான தக்க பதிலடியாக இருக்கும். ஏன்னா அதை தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்து வைத்தார். இந்த காலை உணவு திட்டம்னு ஒன்று இருக்கு. இங்கெல்லாம் எனக்கு தெரியல, இங்கே சென்னையில் இருக்க மக்கள் என்ன வேலை பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அவங்கவுங்களுக்கு தக்க ஒரு வேலைக்கு போவாங்க. கிராமங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, என் ஊர் திருநெல்வேலிலாம் எடுத்துக்கிட்டோம்னா அங்கே இருக்க பெண்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேலைக்கு போவாங்க. காட்டு வேலைக்கு போவாங்க, விவசாயம் தான் பார்ப்பாங்க. காலையில் ஒரு 6 மணிக்கே வேலைக்கு போயிடுவாங்க. எங்கே போவாங்க அப்படின்னு பார்த்தா வெண்டைக்காய் ஆயிரதுக்கு, பீன்ஸ் ஆயிரதுக்கு அந்த வேலைக்கு போவாங்க காலையில. அவங்களுக்கு காலை உணவா என்ன இருக்கும் அப்படின்னா, முந்தின நாள் வச்ச பழைய சாதம் தண்ணி ஊற்றி அதுல 2 ஈராங்கன்னா வெங்காயத்தை போட்டு அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த வீட்டில் இருக்க குழந்தைக்கும் காலை சாப்பாடு அதாக தான் இருக்கும். அந்த பழைய சோறும் வெங்காயமாக தான் இருக்கும். ஏன்னா நான் அந்த பின்புலத்துல தான் வளர்ந்தேன். அந்த மாதிரி சாப்பாடு தான் இருக்கும். அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடும் குழந்தைகளுக்கும் துப்புரவு பணியாளர்கள் பாக்கீங்களா, அவங்களோட காலை வேலை 4 மணி 5 மணிக்கு ஆரம்பமாகுது. அவர்களுடைய குழந்தைகளுக்குமாக தான் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாங்க. அது புரியாம ஒரு சில பத்திரிகைகள் அதனால கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னெலாம் எழுதுனாங்க. இந்த மாதிரி முட்டாள்களுக்கு மத்தியில் இத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து மக்களிடையே அதனை சென்று சேர்த்து 4 ஆண்டுகளை சாதனை ஆண்டுகளாக கொண்டு வந்தார். நிறைய பேர் கட்சி தொடங்கினாங்க. இப்படி நிறைய பேர் கட்சி தொடங்கினாங்க. ஒவ்வொருத்தரும் தொடங்கி ஆரம்பிச்சு விட்டுட்டு பாதியிலே போயிட்டாங்க. இப்போ நம்முடைய பாக்கியராஜ் சாரா இருக்கலாம், அடுக்குமொழி வேந்தர் TR Rajendran சாரா இருக்கலாம், அதுக்கப்புறம் சரத்குமார் சாரா இருக்கலாம். ஒரு சிலர் கட்சி தொடங்கி இருந்த இடமே தெரியாம போயிட்டாங்க. அதை மாதிரி தான் வந்துட்டு இப்போ வந்திருக்க புதுசா வந்திருக்கவங்களும் போயிருவாங்க அப்படின்னு எனக்கு மட்டும் இல்லை, அந்த கட்சியில இருக்கவங்களுக்கே நம்பிக்கை இருக்கலாம். அப்படியே வந்தோம் அப்படின்னா எதிர்கட்சி தலைவர் அவரை பத்தி என்ன பேச அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவர் எப்படி அப்படின்னா பழைய மாடல் ஃபோனு, பழைய டச் ஃபோன் யார்கிட்டயாச்சும் இருக்கா? அந்த சைடு பட்டனும் ஒர்க் ஆகாது, அதுல டச்சும் ஒர்க் ஆகாது. அந்த மாதிரி தான் அவர். அந்த வேண்டாத சிம் ஃபோனுக்கு ஏன் 2 சிம்மு அப்படின்னாலும் அவர் கேட்க மாட்டார். எங்கள் ஆச்சிக்கிட்ட போய், ஆச்சி ஆச்சி இந்த ஆள் ஒரு திட்டமும் கொண்டு வரல, ஒரு விளக்கெண்ணெய் இங்க தமிழ்நாட்டுல புடுங்கல 10 வருஷத்துல. ஆனா என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் ஏதாவது ஒண்ணு கண்டமேனிக்கு வந்து பேசுறதாவே இருக்காரு அப்படின்னு. அப்ப எங்க ஆட்சி வந்து ஒரு செலவோட சொன்னாங்க, நல்லா கவனிங்க. ஒரு முள்ளோட முனையில வந்து 3 குளம் வெட்டி வச்சேன்னு சொல்லியிருக்கான். முள்ளோட முனைனா ஒரு முள்ளோட முனை இவ்வளவுதான் இருக்கு. இந்த முனையில எப்படி 3 குளம் வெட்டி வைக்க முடியும் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவன் ஒரு பாட்டாவே பாடிட்டான். எப்படிங்கடா இருந்துச்சு பாட்டு? முள்ளு முனையில 3 குளம் வெட்டி வச்சான். எப்படி முள்ளு முனையில 3 குளம் வெட்டி வச்சான்? அதுல 2 குளம் பாலா போச்சு, ஒரு குளத்துல தண்ணி இல்லை. சரியா? அந்த தண்ணி இல்லாத குளத்துல மண் எடுத்தா 3 பேரு, 2 பேரு நொண்டி, ஒருத்தனுக்கு கையே இல்லை. அந்த கை இல்லாதவன் செஞ்சது 2 சட்டி. அந்த 2 சட்டியில ஒரு சட்டி பச்சை, ஒரு சட்டி வேகலை. அந்த வேகாத சட்டியில போட்ட அரிசி 3 அரிசி, அந்த 3 அரிசியில 2 அரிசி பச்சை, ஒரு அரிசி வேகலை. அந்த வேகாத அரிசிக்கு மோர் கொடுக்க 3 எருமை, 2 எருமை மலடு, ஒரு எருமை ஈனவே இல்லைன்ட்டாங்க. அந்த ஈனாத எருமைக்கு விட்ட காடு 3 காடு, 2 காடு சொட்டை, ஒரு காடு புல்லே இல்லைன்ட்டாங்க. அந்த புல்லே இல்லாத காட்டுல அந்த புல்லே இல்லாத காட்டை வித்ததுக்கு தந்தாங்க 3 வெள்ளி, 2 வெள்ளி கல்ல வெள்ளி, 1 செல்லாத வெள்ளின்ட்டாங்க. அந்த செல்லாத பணத்தை நோட் பண்ணா 3 பையன், 2 பையலுக்கு கண் இல்லை, ஒரு பையன் குருடுன்ட்டான். அந்த கண் இல்லாதவன் வித்த ஊர் 3 ஊரு, அதுல 2 ஊர்ல ஊரே இல்லை, ஒரு ஊர்ல குடியிருக்கா இல்லை. ஏதாவது புரிஞ்சுச்சா? இதை மாதிரிதான் edappadi palanisamy அவர்களும் ஒன்றும் சொல்லவும் இல்லை, அந்த 10 வருஷத்துல ஒன்றும் செய்யவும் இல்லை. அந்த ஆளை சும்மா இரு நாள் இருக்க மாட்டாரு. அதிமுகன்ற கட்சி அமித்ஷா திமுகன்னு மாத்தி அவர் பாட்டுக்குள்ள வேற வேலைக்கு போயிடலாம். ஆனா அவர் அதையும் பண்ண மாட்டாரு. இதுல வந்து இப்போ இது மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர், நாங்கள் இப்பொழுது வேலை கையில் எடுத்து உள்ளோம். எப்பா ராசா, நாங்கள் இப்பொழுது வேலை கையில் எடுத்துள்ளோம், 2026 தமிழ்நாட்டை கையில் எடுப்போம். ஐயா நீ அந்த வேலை கையில் எடு, இல்லை அந்த முருகனுக்கு காவடி கூட எடு. தமிழ்நாட்டுல தண்ணி இருக்குல்ல, அதெல்லாம் ஆவியாய் மேலே கூட போயிரும். தமிழ்நாட்டில் இருக்க மண் ஒருபோதும் காவியாகாது அப்படின்னு பேசினாலும் அந்த ஆளுக்கு அதுவும் புரியாது. அப்புறம் நம்ம அண்ணன் annamalai அவர்கள், அவர் எப்படின்னா, நம்ம முதலமைச்சர் எப்படின்னா, பள்ளி கல்லூரிகளில் சாதி பேத இனம் எதுவுமே இல்லாம இருக்கணும்னு பேசிட்டு இருக்கும்போது அவர் புதுசா வந்து நம்முடைய குழந்தைகள் உத்ராட்ச கொட்டை அணிந்து நெத்தியில் பட்டை அணிந்து, அவன் பள்ளிக்கூடம் போறான், மடத்துக்கு பாட்டு பாட போகல, கோவிந்தா ஹரே கோவிந்தான்னு பாட்டு பாட போகல, அவன் பள்ளிக்கூடம் போறான். பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போகணுமோ அதை மாதிரிதான் அங்க போயாகணும், இஷ்டத்துக்கு போக முடியாது. இப்போ அப்படியே நம்முடைய தாவேக்காக்கு வருவோம். அவர் என்ன அப்படின்னா, நீட்டை ஒழிக்கிறதுக்கு ஒரு திட்டம் கொண்டு வந்தாரு. இந்தியாவில் இருக்க யாராலையுமே அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வர முடியல. அது என்ன திட்டம் அப்படின்னா, நீட்டை எழுதலைன்னா அந்த பரீட்சை இல்லாம போயிரும்ல அப்படின்னாரு. யோ, நீட்டை எழுதலைன்னா அந்த பரீட்சை இல்லாம போயிரும் அப்படின்னாரு. இந்த பரீட்சை இல்லாம போறதுக்காகவா டிஸ்ட்ரிக்ட் ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்து ஏடிஎம்கே ஆட்சியில கொண்டு வந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமை தடுத்து நிறுத்தி நமக்கான இடஒதுக்கீடு 50% 69% உயர்த்தி பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், சிறுபான்மையினர் என எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்து முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு 4லிருந்து 6% மார்க்கை உயர்த்தி கொடுத்து 40,000த்துலேருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுத்து இதெல்லாம் பண்ணி மாணவர்கள், ஏழை மாணவர்கள், விவசாயிகள் என எல்லாரும் மருத்துவத்தில் போகணுன்னா இந்த ஐயா, இந்த தவெக தலைவர் அவர்கள் சம்பந்தமே இல்லாமல் நீட்டு எழுதலைன்னா போயிடும், நீட்டு மட்டும்தான் இருக்கா, வேற படிப்பெல்லாம் இருக்கா, இப்படி பேசுறது படத்துக்கு நல்லா இருக்கும், ஆனால் நடைமுறை வாழ்க்கைக்கு நல்லா இருக்காது. நம்ம தாவேக்கால ஒரு பெண் அணில் குஞ்சு ஒன்று பேசும், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, தமிழ்நாட்டில் பெண்கள் எல்லாம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், எனது அண்ணன் வந்தால் அதனை சரி செய்து விடுவார் அப்படிம்பாங்க. இம்மா, இது வேலாயுதம் படம் கிடையாது. எல்லா இடத்துலையும் வேலாயுதம் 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 எழுதி வச்சா அவங்க அண்ணன் வர்றதுக்கு. இது திராவிட மாடல் ஆட்சி நடக்கும் தமிழ்நாடு அரசு. இங்கு சட்டத்திட்டங்களும் நடைமுறைகளும் சரியாக இருப்பதனால தான் திருநெல்வேலியிலிருந்து 12 மணி நேரம் பயணம் செய்து இங்கே வந்து நான் பேச வந்திருக்கேன். பாதுகாப்பு இல்லைன்னா பேச வர முடியுமா? பாதுகாப்பு இல்லைன்னா வர முடியுமா? நீங்களே சொல்லுங்கக்கா, பாதுகாப்பு இல்லைன்னா வர முடியுமா? தயவு செய்து திரையில் பார்ப்பவர்கள் எல்லாம் தரையில் நன்றாக இருப்பார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். 2026இல் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்கும். சும்மா ஏனோ தானோன்னு பேசிட்டு இருக்க எல்லாருக்கும் அது தக்க பதிலடியாக இருக்கும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.